தேர்தலிலே திருச்சி திருநெல்வேலியிலே ஸ்டாலின் அவர்கள் அறிவிக்கிறார், கள்ளர்களுக்கு பிரேம கள்ளர் டிஎன்டி சர்டிபிகேட் 65 சாதிகளுக்கான டிஎன்டி சர்டிபிகேட்டை ஒரு சான்றிதழாக கொடுத்துவிட்டு உங்களை சந்திக்கிறேன் என்று ஒரு பொய்யான விஷயத்தை அவர் அந்த இடத்திலே பதிவு செய்தார். எப்படி? அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. டிஎன்டி டிஎன்சி ஒரே சர்டிபிகேட். நாங்கள் என்ன கேட்டோம்? டிஎன்டி என்ற ஒற்றை சான்றிதழை கேட்டோம். ஆனால் இரண்டையும் ஒரு சர்டிபிகேட்டிலே கொடுத்துவிட்டு இதுதான் நாங்கள் ஒற்றை சான்றிதழ் என்று சொல்லி உசிலம்பட்டி தேர்தல் பிரச்சாரத்தில் இதெல்லாம் ஒரு பிரச்சனை என்று சொன்னார் ஸ்டாலின் அவர்கள். என்ன இரண்டு சாதி சான்றிதழை ஒற்றை சான்றிதழாக கொடுப்பதில் என்ன சட்ட சிக்கல் இருக்கிறது என்று சொன்னார். ஆனால் அதை நம்பி என்னுடைய சமூக மக்கள் போராடினார்கள், திமுகவை ஆதரித்தார்கள். ஆனால் அதன் விளைவு என்ன? இன்றைக்கு அந்த அமைச்சரை கூட சந்திக்க முடியவில்லை. இன்றைக்கு ஸ்டாலினை சந்திச்சு நேரம் கொடுத்து ஒதுக்கி பேசக்கூட முடியவில்லை என்று சொன்னால், அன்னைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சண்டை போட்டோம். அண்ணன் செல்லூர் ராஜு வீட்டின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அண்ணன் உதயகுமார் அண்ணன் வீட்டின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் வீட்டின் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அந்த உரிமையை கொடுத்தார்கள் உங்களுக்கு. இன்றைய அதன் நிலை என்ன? ஒற்றை சான்றிதழுக்கு வழி இல்லை. இரண்டு பேரையும் ஒரு சான்றிதழ் ஒரே பேரிலே போட்டு ஒற்றை சான்றிதழ் என்று கொடுத்தார்கள். ஜாதி வாரியம் என்று இருக்கக்கூடிய அரசியல் முன்னோடிகளை உங்களுக்கு கோரிக்கையாக வைக்கின்றோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநிலங்களவைகளை நீங்கள் குரல் எடுக்க வேண்டும். ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுக்கப்பட வேண்டும். ஜாதியான கணக்கெடுப்பு எடுத்தால் மட்டும்தான் சமூக ரீதியான இடஒதுக்கீடு கிடைக்கும். இன்னைக்கு பீகாரிலே ஜாதி வாரியான கணக்கெடுப்பு எடுத்தார்கள். அன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய ஜாட், குஜார், யாதவர் போன்றவர்கள் எல்லாம் 20, 18, 30% இருக்கிறார்கள். அந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் நிதிஷ்குமார் இரண்டு எதுவுமே சொல்லப்படவில்லை. பள்ளிகளை அரசோடு இணைக்க வேண்டும், ஜாதி பெயர்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளின் பெயர்களை நீக்க வேண்டும். சீப்பை ஒதுக்கி வைத்தால் கல்யாணம் நின்று விடுமா? ஒவ்வொரு சாதியினருக்கும் தன்னுடைய சமூகம் முன்னேற வேண்டும் என்பதற்காக அவர்கள் சொந்த பணத்தால் ஆரம்பிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களினுடைய பெயர்களை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் ஜாதியில்லா தமிழகத்தை உருவாக்கிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் நீ பள்ளிக்கூடத்தில் நுழைகின்ற போதே ஒரு ஜாதிகள் கேட்கப்படுகிறது. மனிதகுலம் இருக்கும் வரைக்கும் ஜாதிகள் இருக்கும். ஜாதி இல்லாத சமூகம் எந்த காலத்திலும் உருவாக்க முடியாது. கள்ள பள்ளிகள் என்பது சாதாரண வரலாறு அல்ல. ஏகவன் துரோணாச்சாரியார் இருக்கிற போது தனுர்வித்தையை கற்றுக்கொள்வதற்கு கேட்கின்றார். அதற்கு அவர் காணிக்கையாக இருக்கக்கூடிய ஜாட், குஜார், யாதவர் போன்றவர்கள் எல்லாம் 20, 18, 30% இருக்கிறார்கள். அந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் நிதிஷ்குமார் 2% கீழே உள்ள இடஒதுக்கீடுகளை ஜாதி எண்ணிக்கையில் இருக்கக்கூடியவரால் அந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு ஆளுகின்ற அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? திராவிட மாடல் அரசாங்கம். இன்றைக்கு பெரும்பான்மை சமூகங்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது, பெரும்பான்மையான சமூகங்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் சாதி சண்டை, மதச்சண்டை, இனச்சண்டை, குலச்சண்டைகளை ஏற்படுத்தி இன்றைக்கு 1% கீழான திரு ஸ்டாலின் அவருடைய சமூகம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பெரும்பான்மை சமூகம் இந்த நாட்டிலே கைகட்டி வேடிக்கை பார்க்கிறோம் என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் அரசியல் ஞானம் இல்லை என்று சொல்கிறார்கள். இந்த 8 நாள் 24 உபக்கிராமம் சமூக நீதி காத்த மண் இந்த மண். இந்த மண்ணிலே அனைத்து தரப்பும் கலைஞர் அவர்கள் மாறுதட்டிக் கொள்வார், நாங்கள் சமூக நீதி காவலர்கள் என்று சொல்வார்கள், சமத்துவ மரத்தை உருவாக்குவோம் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த மண் உருவான காலத்திலிருந்து சமூக நீதிக்கும் சமத்துவத்திற்கும் ஒரு முறை இல்லாத மண் இந்த மண். இங்கே கவுண்டர்கள் வாழ்கிறார்கள், முத்தரையர்கள் வாழ்கிறார்கள், பறையர்களை இந்த கோயில் பூசாரியாக வைத்திருக்கிறோம், பள்ளர்களை இந்த நாட்டிலே பூசாரியாக வைத்திருக்கிறோம், செட்டியார்கள் இந்த விருமாண்டி கோயிலே பூசாரியாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதுதான் சமூக நீதி மண். திராவிட பிராடு பித்தலாட்டம் வீரபாண்டிய கட்டபொம்மனிலிருந்து, வேலு நாச்சியாரிலிருந்து, மருதுபாண்டியரிலிருந்து, வீரர் அழகுமுத்துக்கோனிலிருந்து, ஒண்டி வீரர் சுந்தரலிங்க குடும்பன், வெட்டிக்காராய் போன்ற எண்ணற்ற தேசபக்தர்களும், முண்டாசுகவி பாரதி, வ.உ.சி. சிதம்பரநாதர் பிள்ளை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று எண்ணற்ற தேசபக்தர்கள் வாழ்ந்த நாடு. போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல, போரும் எங்களுக்கு புதிதல்ல. இந்த பிரச்சனையை நீங்கள் கைவிடவில்லை என்று சொன்னால், அரசாணை 40 நீங்கள் சொன்னால், எங்கள் போராட்டம் முன்னேற்ற கழகத்தோடு தொடரும் தொடரும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த். ஆளுகின்ற அரசாங்கம் எப்படிப்பட்ட அரசாங்கம்? திராவிட மாடல் அரசாங்கம். இன்றைக்கு பெரும்பான்மை சமூகங்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது, பெரும்பான்மையான சமூகங்கள் விழித்துக் கொள்ளக்கூடாது என்பதற்காகத்தான் சாதி சண்டை, மத சண்டை, இனச்சண்டை, குழுச்சண்டைகளை ஏற்படுத்தி இன்றைக்கு 1% கீழான ஸ்ரீ ஸ்டாலின் அவர்களுடைய சமூகம் இன்றைக்கு நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால், பெரும்பான்மை சமூகம் இந்த நாட்டிலே கைகட்டி வேடிக்கை பார்க்கிறோம் என்று சொன்னால் உனக்கும் எனக்கும் அரசியல் ஞானம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். இந்த 8 நாள் 24 உபக்கிராமம் இதுதான் சமூக நீதி மண். திராவிட பிராடு பித்தலாட்டம் தோத்து போன ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் 8 நாள் 24 உபக்கிராமத்தில் தான் திராவிடத்தின் சூழ்ச்சி இங்கே எடுபடவில்லை. திமுகவின் சூழ்ச்சி எடுபடாத மண் இந்த மண். இந்த மண்ணிலே ஒருபோதும் ஜாதி சண்டை, மத சண்டை, எது சண்டையும் வராது. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல, போர்க்களம் என்பது எங்களுக்கு புதிதல்ல. சிப்பாய் கலகத்திற்கு முன்பாகவே என் தாத்தன் பூலித்தேவனிலிருந்து, வீரபாண்டிய கட்டபொம்மனிலிருந்து, வேலுநாச்சியாரிலிருந்து, மருதுபாண்டியர்களிலிருந்து, வீரன் அழகுமுத்து கோனிலிருந்து, ஒண்டி வீரன் சுந்தரலிங்க குடும்பன், வெண்ணிக்காலாடி போன்ற எண்ணற்ற தேசபக்தர்களும், முண்டாசுகவி பாரதி, வஉசி சிதம்பரநாத பிள்ளை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்று எண்ணற்ற தேசபக்தர்கள் வாழ்ந்த நாடு. போராட்டம் என்பது எங்களுக்கு புதிதல்ல, போரும் எங்களுக்கு புதிதல்ல. இந்த பிரச்சனையை நீங்கள் கைவிடவில்லை என்று சொன்னால், அரசாணை 40 நீங்கள் ரத்து செய்யவில்லை என்று சொன்னால், எங்கள் போராட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தொடரும், தொடரும் என்று சொல்லி பேச வாய்த்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த்.